ஏய் இந்த உரம் அப்படி என்ன நாட்டம் பண்ணாலும் ஏமாத்த முடியாதா? நாங்க யாரையும் பார்ப்போம், யாரையும் பார்ப்போம். அங்க வரோம். ஏய் இந்த உரம் அப்படி நடக்காது. ஏய் போடா கல், போடா போடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
தாத்தா திரும்ப திரும்ப பேசுறீங்க.
என்ன திரும்ப திரும்ப பேசுற?
மறுக்கா மறுக்கா பேசுறீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
மறுக்கா மறுக்கா பேசிட்டு இருக்கிறீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
மறுக்கா மறுக்கா பேசாதீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
மறுக்கா மறுக்கா பேசாதீங்க. மறுக்கா மறுக்கா பேசாதீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்? மறுக்கா மறுக்கா பேசுறேன்.
வாடா கேளுடா.
என்ன தாத்தா பண்றீங்க?
ஏன் என்ன தாத்தா பண்ற?
இப்படி பண்றீங்க?
என்ன எப்படி பண்ற?
வேணா இப்படி பேர் பண்ணாதீங்க தாத்தா.
என்ன எப்படி பண்ணாத?
சும்மா சொன்னதே சொல்லிட்டே இருக்காங்க.
என்ன சொன்னது சொல்லு.
தாத்தா மறுக்கா மறுக்கா பேசாதீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
மறுக்கா மறுக்கா பேசாதீங்க.
என்ன மறுக்கா மறுக்க?
மறுக்கா மறுக்கா பேசாதீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
சும்மா சொன்னதே சொல்லிட்டே இருக்காங்க தாத்தா.
என்ன சொன்னது சொல்றேன்?
சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து கேட்குறேன். நேற்று நைட்டு நீங்க ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துருக்கிறீங்க.
என்ன கை பிடிச்சிருச்சேன்?
கையை பிடிச்சி இழுத்துருக்கிறீங்க.
யாரு?
கையை பிடிச்சி இழுத்தீங்களா இல்லையா?
என்ன கை பிடிச்சிருத்தீங்களா?
மறுக்கா மறுக்கா பேசுறீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
மறுக்கா மறுக்கா பேசுறீங்க.
என்ன மறுக்கா மறுக்கா பேசுறேன்?
சொன்னதே சொல்லாதீங்க தாத்தா.
மறுக்கா மறுக்கா பேசுறீங்க. மறுக்கா மறுக்கா பேசுறீங்க.
என்ன மறுக்க மறுக்க பேசுறான்?
மறுக்கா மறுக்கா பேசுறீங்க.
என்ன மறுக்க மறுக்க பேசுறான்?
மறுக்கா மறுக்கா பேசுறீங்க.
சோ
என்ன மறுக்க மறுக்க பேசுறான்?
என்னால முடியல, போ போ.
ஏன் சொல்லாதீங்க
என்ன சொன்னது சொல்லாத.
தாத்தா, கம்முன்னு இருங்க தாத்தா.
என்ன கம்முன்னு இருக்காது?
நேத்து ஒரு பொண்ணு பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்தீங்களா தாத்தா?
என்ன பொண்ணு போய் கையை பிடிச்சி இழுத்தேன்?
நீங்க மறுக்கா மறுக்கா சொல்றீங்க நல்லா மறுக்கா மறுக்கா சொல்றீங்க.
என்ன மறுக்க மறுக்க சொல்றேன்? என்ன மறுக்க மறுக்க சொல்றேன்? ஏய் உட்காந்து என்கிட்ட வந்து கல் கல் மேல கல் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்கிட்ட வா. உட்காந்து தேக்குடா தேக்கு, என்கிட்ட வா. உட்காந்து எங்கிட்ட வா, தேக்குடா. யாரையும் பாப்பா எவனையும் பாப்பா எங்கிட்ட. ஏ ஏண்டி சீனி பாக்குறீங்களா? ஏண்டி ஏய் என்னடா? ஏய் உட்காந்து இந்த உரம் அப்படி என்ன நாட்டம் பண்ணாலும் ஏமாத்த முடியாதா? நாங்க யாரையும் பார்ப்போம், யாரையும் பார்ப்போம். அங்க வரோம். ஏய் இந்த உரம் அப்படி நடக்காது. ஏய் போடா கல், போடா போடா போடா.
தாத்தா புலி யாரு? மனுஷன்தான். என்ன மாடா கதவை திறக்க? என்ன வயசுக்கு வந்த பிள்ளையாட்டம் மொல்ல திறக்குறீங்க? என்னக்கா
என்னடா கல், என்ன கல் எப்ப பார்த்தாலும் என்னடா என்னடா கல் உறங்க விட மாட்டேங்குது?
என்ன ஏதோ சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா?
ஏன்டா உறங்க விட செஞ்சுட்டு என்னடா?
நீ தான் உறங்கா பிள்ளையாச்சு, அப்புறம் எதுக்கு உறங்கிட்டு கிடக்குற? உறங்காம இருக்கணும்ல.
ஏய்
என்னமோ கேரளாவில் வேலை செய்யும் போது ஆனை புலியெல்லாம் வரும், இருப்போம்டா, உட்காந்து துப்பாக்கி வச்சு இருப்போம்டா, அதனால நீ புலிடா உறங்காம இருக்கிறடான்னு அப்படின்னீங்களே.
ஏய் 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 ஏய், நீ பேசி என்னடா என்னடா இப்போ வந்து என்னடா உறங்கணும்?
என்ன ஏதோ பஞ்சாயத்து பண்ணி வச்சிருக்கிறீங்களா?
என்னடா பஞ்சாயத்தா?
என்ன ஏதோ பிரச்சனை பண்ணி வச்சிருக்கீங்களா?
என்னடா பஞ்சாயத்தா?
வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க.
சொல்றான். ஏன்டா என்னடா பஞ்சாயத்தா?
என்ன ஏதோ பிரச்சனை,
ஏய் என்னடா பஞ்சாயத்து சொல்றான்? என்னடா என்ன ஆட்டிக்கு இருக்கா? நான் பாட்டுக்கு தின்னுட்டு இருக்கோனா?
என்ன என்ன ஏதோ பஞ்சாயத்து பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏய் என்னடா? ஏய் என்னடா பஞ்சாயத்து?
என்ன தாத்தா ஏதோ ஒரு என்ன அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா ஒரு பொண்ணை?
என்ன விஷயம்னு சொல்லு. என்ன கை பிடிச்சிருச்சியா?
தாத்தா நீ ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துருக்கிற,
என்ன கை பிடிச்சிருச்சியா?
ராவடி பண்ணாத, உன்னால ஒரு பிரச்சனை நடந்திருக்குது.
என்ன பிரச்சனை இருக்கு?
நீ கையை பிடிச்சி இழுத்தான்னு பிரச்சனை நடந்திருக்குது.
என்ன கை பிடிச்சிருச்சியா?
ஏன்னா நான் கரெக்டாக பேசுறேனா இல்லையாடா?
கரெக்டாக தான் பேசுறீங்க.
நான் ஏதாவது தப்பா பேசுறேனா? அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தீங்களா?
என்ன கை பிடிச்சிருச்சா?
ஏன்னா நான் கரெக்டாக தான்டா பேசுறேன், கரெக்டாக தான்டா பேசுறேன். நான் பைத்தியமா
என்ன பைத்தியமா?
இல்லை நான் லூசா?
ஏ நான் லூசா?
நீ லூசா?
ஏ என்ன லூசா?
தாத்தா என்ன தாத்தா பண்ண?
ஆ என்ன தத்துவம்?
அந்த பொண்ணை கை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கை பிடிச்சிட்ட?
நேற்று ராத்திரி ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கிறீங்க,
என்ன பண்ணிருக்க?
கூட கூட பேசாதீங்க.
என்ன கூட கூட பேசாது.
நைட்டு வரும்போது என்ன பண்ணீங்க?
என்ன நைட்டு வரும்போது என்ன பண்ண?
கையை பிடிச்சி இழுத்தீங்களா?
என்ன கை பிடிச்சிருச்சாங்க?
கையை பிடிச்சி இழுத்தீங்களா?
என்ன கை பிடிச்சிருச்சீங்க?
ஏன்னா நான் கரெக்டாக பேசணும் இல்லையாடா?
கரெக்டாக தான் பேசுறீங்க.
என்ன கட்டி பிடிச்சேன்?
நான் என்ன லூசாடா?
மறுக்கா மறுக்கா.
என்ன நான் லூசா?
மர்க்கா மர்க்கா பேசுற, மர்க்கா மர்க்கா பேசுற.
என்ன மறுக்க முடியும்? என்ன மறுக்க முடிக்க பேசணும்?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு இருக்குது.
என்ன வாய்க்கா தகராறு?
நீ கையை பிடிச்சி இழுத்தியா?
நான் என்ன கை பிடிச்சிருத்தேன்?
தாத்தா பொறுமையா கேளு தாத்தா.
பொறுமையாக கேட்குறேன்.
என்ன நான் சொல்றேன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு
என்ன திருப்பி திருப்பி
வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற?
சொல்றேன் நிற்கிறேன்.
இல்லை பிரியாணி ஏதாவது திங்கிறியா?
ஏய் நான் பிரியாணி திங்கிறேன். என்ன பிரியாணி திங்கிறேன்?
ஏண்டா நான் ஏதாவது உளறனா?
என்ன உளறா?
நீ குடிச்சிருக்கிறியா?
ஏ என்ன குடிச்சிருக்கியா?
சரி, தாத்தா காலையில பிளாக்ல வாங்கிட்டாரு.
என்னை பார்த்து பேசுங்க.
என்ன
கையை பிடிச்சி இழுத்தியா?
ஏ கை பிடிச்ச? என்ன கை பிடிச்சிருக்கியா?
ஏற்கனவே அவங்களுக்கும் நமக்கும் வாய்க்கா தகராறு.
என்ன வாக்கியா தகராறு?
உன்னால ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது தாத்தா.
என்னால என்ன பிரச்சனை?
பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்குது.
என்ன வேற மாதிரி?
கையை பிடிச்சி இழுத்தியா?
கை என்ன கை பிடிச்சிருக்கியா?
கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கை பிடிச்சிருக்கியா?
ஏயா நான் கரெக்டாக தானே பேசி தொலைகிறேன்?
தான் பேசுறீங்க.
ஆ, கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கை பிடிச்சிருச்சியா?
கையை பிடிச்சி இழுத்தியா என்ன?
என்ன கை பிடிச்சிருச்சியா?
அந்த பொண்ணை இப்படி கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கை பிடிச்சிருச்சியா?
தாத்தா
என்ன தாத்தா?
தாத்தா தாத்தான்னு தான் கூப்பிடுறேன், அப்படிலாம் கூப்பிடல.
ஆ ஆ
கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, சும்மா எடக்கு மடக்கா பேசாத.
என்ன எடுக்க மாட்டேக்கா? என்ன எடுக்க மாட்டேங்க?
நேத்து ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்தேன்.
என்ன சம்பவம்?
நைட்டு 9:30 மணிக்கு வரும்போது தெருவுக்குள்ள ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா?
ஆ வரும்போது என்ன கை பிடிச்சிருச்சியா?
நான் கரெக்டா பேசுனா இல்லையாடா?
கரெக்டாக தான் பேசுறீங்க.
டே, நான் கரெக்டா பேசுனா இல்லையாடா?
தான் பேசுறீங்க.
தாத்தா நான் கரெக்டா பேசுனா இல்லையா?
என்ன காட்டியா பேசுறான்?
நான் ஓண்ட தானே பேசுறேன்.
என்ன ஏன் பேசுறான்?
தண்ணி கிண்ணி போட்டிருக்கிறியா?
என்ன தண்ணி நீ போட்டுருக்கா?
நல்லா தெளிவா கேட்டுக்கோ.
என்ன நான் தெளிவு?
நைட்டு நீங்க 9:30 மணிக்கு வந்தீங்களா?
என்ன 9 மணி?
நைட்டு 9:30 மணிக்கு வந்திருக்கிறீங்க.
என்ன நாட்டு 9 மணி?
அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துருக்கிறீங்க.
என்ன கை பிடிச்சிருச்சியா?
என்ன பார்த்து பேசுங்க. கோழி திருடுற நாட்டை முழிக்க கூடாது, தெரியுதா?
என்ன முடிச்சா?
கேட்ட கேள்விக்கு பதில் வரணும்.
என்ன பதில்?
நைட்டு நீங்க ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துருக்கிறீங்க.
ஆ என்ன கை பிடிச்சிருச்சான்?
அது பியூட்டின்னு நினைச்சு கையை பிடிச்சி இழுத்துருக்கீங்க.
நான் என்ன கை பிடிச்சி?
அது பியூட்டி இல்ல, கையை பிடிச்சி இழுத்தது பாட்டி.
ஆ
நீங்க கையை பிடிச்சி இழுத்தது யார் தெரியுமா? பாட்டி.
பாட்டியா?
உங்க பொண்டாட்டி தான்.
ஏமாண்டாட்டியா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.